அனைவருக்கும் வணக்கம். மனிதனுடைய இயல்பு வந்து ஆசைப்படுறது. அந்த ஆசை வந்து பேராசையாக மாறுகின்ற பொழுது அவன் பல சிக்கலில் பல குற்றங்களில் சிக்கி தவிக்கிறதை நாம் பார்க்குறப்ப, அரசாங்கமும் சரி, தனியார் நிறுவனங்களும் சரி, தனிநபர்களும் சரி, எவ்வளவோ விழிப்புணர்வு கொடுத்தால் கூட மக்களுடைய பேராசையால் அவர்கள் வந்து விழுந்து அந்த குற்றச் செயலில் மாட்டிக்கொள்வதெல்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது, என்ன மாதிரியான அந்த விழிப்புணர்வு, அந்த அவேர்னஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த விழிப்புணர்வை எப்படி கொடுப்பது, என்ன மாதிரியாக கொடுப்பது என்பதெல்லாம் இன்றளவுக்கு குழப்பமாக தான் இருக்கிறது. எவ்வளவு எடுத்து சொன்னாலும் இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்ல, குறிப்பாக ஆன்மீக மூட நம்பிக்கைகள் சார்ந்த விஷயத்துல மக்கள் வந்து போய் ஈசல் பூச்சிகளாக, வெட்டில் பூச்சிகளாக மாட்டிக்கொண்டு குற்ற செயலில் ஈடுபடுவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மனசு கடினமாக இருக்கிறது. ஏன்னா மெத்த படித்த இந்த தமிழ்நாட்டில் இன்னமும் மூட நம்பிக்கையில் சிக்கி தவிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஏமாறுபவர்கள் இருக்கின்ற வரையில் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். இன்னைக்கு கூட ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த வடநாட்டு வாலிப ஒருத்தன் வந்து தங்க நகை, அந்த கவரிங் நகையெல்லாம் பாலிஷ் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திடுறான். அவனை பிடிச்சு அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிருக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப இந்த மாதிரி செய்தி நூற்றுக்கணக்கான செய்தி நம்ம பார்த்துட்டோம். அப்படி இருந்தும் மக்கள் இன்னும் திருந்திய பாடு இல்லை. அவன் ரோட்டில் சொல்லிகிட்டே போகிறான் பாலிஷ் பாலிஷ்னு சொல்லிட்டு. நீங்கள் அவனை கூப்பிடாத வரைக்கும் அவன் வந்து வர போகிறதில்ல. நீங்கள் கூப்பிட்டு, எப்படியா இந்த இவ்வளவு நமக்கு இது லாபம் கிடைக்கிது, கடைக்கு போனால் வந்து அவ்வளோ கேட்பான் இவ்வளோ கேட்பான்னு நீங்களே ஒரு கால்குலேஷன் பண்ணி அவனை கூப்பிட்டு அவன் ஏமாத்துறப்ப தான் அதனுடைய உண்மைத்தன்மை உணர்ந்து நீங்கள் வந்து ஓடுறீங்க. எனவே அரசாங்கமும் சரி, தனி மனிதனும் சரி, கொடுக்கின்ற அந்த விழிப்புணர்வை நீங்கள் ஏற்று கொஞ்சம் நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாமேங்கிறதுக்கு தான் இந்த பதிவு போட்டேன். நன்றி, வணக்கம்.